வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. கும்ப ராசிக்காரர்களே, இந்த டிசம்பர் 2025 உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள், பண நிறைவு, வளர்ச்சி, மன நிம்மதி எல்லாத்தையும் வழங்கும் ஒரு நல்ல மாதமாக தொடங்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த சூழல் நிலவும். நீண்ட நாட்களாக இருந்த கருத்து வேறுபாடுகள் மெல்ல மெல்ல சரியாகும். உங்கள் பேச்சு, ஆலோசனைகள் எல்லாருக்கும் பயனளிக்கும். சிலருக்கு வீட்டில் புதிய பொறுப்பு அல்லது பாராட்டு கிடைக்கும். தூரத்தில் இருந்து சொந்தக்காரர்களிடம் இருந்து மகிழ்ச்சியான செய்தி வரும். வேலை மற்றும் தொழிலை பொறுத்த வரைக்கும் வேலையில் உங்களோட திறமை வெளிப்படும். மேலதிகாரிகள் உங்கள் செயல்பாட்டை பாராட்டுவாங்க. புதிய வேலை வாய்ப்பு அல்லது புதிய பொறுப்பு கிடைக்கும். தொழில் செய்து வரவங்களுக்கு விற்பனை, லாபம், கிளைண்ட் எண்ணிக்கை அதிகரிக்கும். புதிய முதலீடு திட்டங்களில் வெற்றியும் கிடைக்கும். பணம் மற்றும் வருவாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பணம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். வருமானம் கொஞ்சம் சீராக இருக்கும். எதிர்பாராத பணவரவு சில சமயம் கிடைக்கலாம். செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். சேமிப்பை அதிகரிக்க சிறந்த நேரம். நிலம், தங்கம் போன்ற முதலீடுகளுக்கு நல்ல காலம் இந்த காலம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, நெருக்கம் அதிகரிக்கும். காதலர்களுக்கிடையே தவறான புரிதல்கள் அகலும். திருமண யோசனையில் இருக்கிறவங்களுக்கு சரியான பொருத்தம் கிடைக்கும். புதிய காதல் தொடங்கும் வாய்ப்பும் உண்டு. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் சாதாரணமாகவும் நிலையாகவும் இருக்கும். மன அழுத்தம் குறைந்து புத்துணர்ச்சி வரும். உடம்பில் நீர்ச்சத்து குறைபாடு, தலை சுற்றல் போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். அதை எளிதில் சரி செய்து கொள்ளலாம். அதிர்ஷ்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நாள் புதன் மற்றும் சனி. சுருக்கமாக பார்த்தா இந்த 2025 டிசம்பர் மாதம் கும்ப ராசிக்காரர்களுக்கு வேலை முன்னேற்றம், பணபலன், குடும்ப அமைதி, காதல் இனிமை, ஆரோக்கிய மேம்பாடு எல்லாத்தையும் வழங்கும் ஒரு நல்ல மாதமாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.